கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தில் இந்த காலை நேரம் மறுபடியும் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? 1 யோவான் 4வது அதிகாரம் 4வது வசனம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காலை நேரம் நம்முடைய தியானம் பெரியவர் உங்களோடு இருக்கிறார். இந்த உலகத்திலே இந்த உலகத்தின் அதிபதி என்று அழைக்கப்படுகிற ஒருவன் தன்னை பெரியவனாக காண்பித்து மனிதர்களை பல கோணங்களிலே வஞ்சிக்கிறார், பல கோணங்களிலே அவர்களுக்குள்ளே கிரியை செய்கிறார். நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், இந்த உலகத்தில் இருக்கிறவனை விட எனக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர், என்னை ரட்சித்ததான ஆண்டவர் இயேசு, இந்த உலகத்தை ஆண்டு அரசாளுகின்ற உருவாக்கின என்னுடைய சர்வ வல்லமை உள்ளதான தேவனாகிய கர்த்தர், அவர் மிகவும் பெரியவர் என்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே இருப்பதாக. இந்த பெரிய தேவன் நம்மோடு இருக்கும் பொழுது நாம் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறோம். போராட்டங்கள் வரலாம், உபதேச ரீதியான பிரச்சனைகள் வரலாம், மன ரீதியான குழப்பங்கள் வரலாம். எப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் வேண்டுமென்றாலும் நமக்கு விரோதமாக எழும்பி நம்மை ஜெயித்து விடுவேன் என்று பேசிக்கொள்ளலாம், நம்மை வாழ விடமாட்டேன் என்று பேசலாம். ஆனால் புரிந்து கொள்ளுங்கள், பெரியவர் நம்மோடு இருக்கிறது வரைக்கும் இந்த பொல்லாத வல்லமைகள், இந்த பொல்லாத ஆவிகள், இந்த உலகத்தில் சிறியவைகளாய் காணப்படுகின்ற எது ஒன்றும் நம்மை ஜெயிக்கவே முடியாது. பார்வோன் தேவ ஜனத்துக்கு விரோதமாய் அவன் கூக்குரலிட்டான். உன்னை தொடருவேன், உன்னை பிடிப்பேன், உன்னை கொள்ளையாடி பங்கிடுவேன் என்றெல்லாம் அவன் பேசினான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நடந்தது என்ன? பெரியவர் அவர்களோடு கூட இருந்து அந்த வீர முழக்கம் இட்டவர்களை செங்கடலிலே அவர் அழித்து தமது ஜனத்தை வெற்றியின் பாடல் பாட செய்தது உண்மையானால், உங்களுக்கு விரோதமாகவும் பேசிக் கொண்டிருக்கிற மனித வல்லமைகள், சத்ருவின் வல்லமைகள் உங்களை மேற்கொள்ள அவர் ஒரு நாளும் இடம் கொடுக்க மாட்டார். வேதத்தில் ஏராளமான மனிதர்கள் தேவ ஜனங்களுக்கு விரோதமாக தங்களை உயர்த்தினார்கள். வேதத்திலே சத்துரு பல மனிதர்களை பயன்படுத்தி அவன் தன்னுடைய கிரியைகளை எல்லாம் செய்து பார்த்தான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தபோது அவர்கள் யாரும் அவர்களை ஜெயிக்க முடியவில்லை. இந்த காலை நேரத்திலேயும் அதே நம்பிக்கை உங்களுக்குள் இருப்பதாக. என்னை யாரும் ஜெயிக்க முடியாது, காரணம் எனக்குள்ளே இருக்கிறவர் மகா பெரியவர் என்ற எண்ணம் உங்களுக்குள்ளே காணப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்படியே உங்களோடு இருந்து எல்லா நாளிலும் உங்களை ஜெயமாய் நடத்துவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களோடு பெரியவராய் இருந்து பெரிய காரியங்களை செய்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த காலை நேரத்திலேயும் நாங்கள் உம்மை நம்புகிறோம். உம்முடைய பாதத்திலே நாங்கள் சரணடைகிறோம். எங்கள் வாழ்க்கையின் எந்த பகுதியிலே சத்துருவானாலும் மனிதனானாலும் சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட விதத்தில் எழும்பி வந்தாலும் எது ஒன்றுக்கும் நாங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை என்பதை அறிந்து கொள்கிறோம். காரணம், பெரியவர் எங்களோடு இருக்கிறீர். ஆகவே நாங்கள் எல்லாவற்றையும் ஜெயிக்க நீர் உதவி செய்கிறீர். ஆகவே உம்மை நம்பி உம்மை சார்ந்து ஒவ்வொரு நாளும் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். தொடர்ந்து நடத்தும் இந்த நாளையும் எங்களுக்கு ஜெயமாக மாற்றித்தாரும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.